டிரைவருக்கு ஏழாயிரம் கொடுத்த ரஜினி, விரட்டியடித்த லதா ரஜினி, போயஸ் கார்டனில் நடந்த கூத்து என்ன தெரியுமா? சமீபத்தில் மீடியா சர்க்கிள் யூடியூப் பேட்டியில் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு லதா ரஜினிகாந்த் குறித்த சர்ச்சையான பேச்சை ஒன்று பேசியிருந்தார். சென்னையில் இயங்கும் ஆசிரம பள்ளிக்கு வாடகை செலுத்தாதது, ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்காதது போன்ற பழைய சர்ச்சைகளை அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு மாறாக தற்பொழுது பாரத சேவா தொண்டு நிறுவனம் மூலம் லதா ரஜினிகாந்த் ஏழைகளுக்கு உதவி செய்வதாக பேசும் பொருளாகவும் இருந்தது. அனாதை குழந்தைகளுக்கு உதவ வேண்டும், அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று லதா ரஜினிகாந்த் பேசுவது மதர் தெரசாவை நினைவூட்டுவதாகவும், ஆனால் முந்தைய சர்ச்சைகளுடன் ஒப்பிடுகையில் இது முரண்பாடாக உள்ளதாகவும் பாலாஜி கூறியிருந்தார். மேலும் ரஜினிகாந்த் தொடர்பான ஒரு உண்மை சம்பவத்தையும் பாலாஜி தெரிவித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் இதயம் பேசுகிறது பத்திரிகை நிருபர் பத்மராஜனுக்கு இதய வாழ்வு பிரச்சினை அறுவை சிகிச்சை பல லட்சங்கள் தேவைப்பட்டது. நண்பர்களிடம் நிதி திரட்ட முயன்ற பொழுது நெல்லை சுந்தரராஜன் மூலம் ரஜினிகாந்தை சந்தித்திருந்தார். ஆனால் ரஜினி வெறும் நூறு ரூபாய் மட்டுமே வழங்கியிருந்தார். இது பத்மநாபனை அதிர்ச்சி அடைய செய்தது. அறுவை சிகிச்சை செய்யாமல் இறந்து போனார். இன்னொரு சமயத்தில் ரஜினியின் டிரைவரின் மகனுக்கு சிறுநீரக பிரச்சினை உதவி கேட்டபொழுது ரஜினி ஏழாயிரம் ரூபாய் மட்டுமே கொடுத்திருந்தார். இதை அறிந்த லதா ரஜினிகாந்த் டிரைவரை வேலை விட்டு நீக்கியதாகவும் பாலாஜி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இதை ரஜினி மற்றும் லதா ரஜினிகாந்தின் உதவிகள் குறித்து மக்களிடையே கேள்விகளும் எழும்பியுள்ளன.